தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இன்றைக்கு காணொளியில் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றை சுமந்து நிற்கும் சேவூர் அறம் வளர்த்த நாயகி உடனமர் வாலீஸ்வரர் என்னும் கபாலீஸ்வரர் திருக்கோவிலின் தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கோ என்றால் பசு, அதே போல சே என்றால் மாடு. அதனால் சேவூரில் ஆட்சி செய்யும் இறைவனை ஆன்மீக சான்றோர் பலரும் மாட்டூர் அரவா என்றே போற்றியிருக்கிறார்கள். இந்த சேவூரின் புராண பெயர் ரிஷபாபுரி. அதாவது மாடும் புலியும் ஒன்றாக விளையாடும் புண்ணிய பூமி இந்த சேவூர். மேலும் சேவூர் கொங்கு நாட்டின் தலைநகராக விளங்கியது என்பதை இந்த திருக்கோவிலில் இருக்கும் கல்வெட்டுக்கள் மூலமும் இந்த கோவிலின் வரலாறு மூலமும் நம்மால் அறிய முடிகிறது. சோழர்களில் புகழ்பெற்ற அரசன் கரிகாலன் தான் இழந்த சோழ நாட்டை இந்த சேவூர் வாழ் இறைவனை பூஜித்த பிறகு மீண்டும் கைப்பற்றி அரசனாகியிருக்கிறான். அதே போல கிஷ்கிந்தாவை இழந்த வானர தலைவன் வாலியும் இந்த சேவூர் வாழ் இறைவனை பூஜித்த பிறகு மீண்டும் கிஷ்கிந்தாவை கைப்பற்றி அரசனாகியிருக்கிறான். ஆகையால் ஆட்சி கட்டிலில் இருப்பவர்களும் ஆட்சியை கைப்பற்ற நினைப்பவர்களும் சேவூர் வாழ் இறைவனை பூஜித்தால் அரச பதவிகள் தேடி வரும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. ராமாயணம் நடந்த காலம் ஏறத்தாழ ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கலாம் என்றும் கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிமு நான்காம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் நடந்திருக்கலாம் என்றும் பல்வேறு கருத்துகள் உள்ளன. ஆகையால் இந்த திருத்தலம் சுமார் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலம் என்று கருதப்படுகிறது. வாலியும் சுக்ரீவனும் அண்ணன் தம்பிகள். கிஷ்கிந்தா பகுதியை ஆண்டு வந்த வாலி மிகவும் பலசாலி. வாலி ராவணனை எந்த காலத்திலும் வெல்பவன், ராவணனோ யமனையே வெல்பவன். அப்படிப்பட்ட பலசாலியான அந்த ராவணனையே வென்றவன் தான் இந்த வாலி. மாயாவி என்ற அசுரன் கிஷ்கிந்தா பகுதி மக்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். அவனை அழிக்க முடிவு செய்த வாலி அவனிடம் போருக்கு தன் தம்பியுடன் செல்கிறான். அவனை இருவரும் துரத்திச் சென்ற பொழுது வாலியின் பலத்தை கண்டு அஞ்சி ஓடிய அந்த அரக்கன் காட்டுக்குள் இருந்த ஒரு நீண்ட குகைக்குள் சென்று புகுந்து கொண்டான். தம்பி சுக்ரீவனை விட வாலி வலிமையிலும் வீரத்திலும் மிகவும் சிறந்தவன் என்பதால் தன் தம்பி சுக்ரீவனை பார்த்து, தம்பி, வேறு எந்த அரக்கனும் இந்த குகைக்கு உள்ளே நுழையாதபடி நீ இந்த குகையின் வாசல் முன்பு நின்று காவல் இரு என்று கூறிவிட்டு வாலி உள்ளே சென்று மாயாவியுடன் போரிடுகிறான். அந்த போர் மிகவும் நீண்ட நெடிய போராக மாறுகிறது. அதாவது ஒரு ஆண்டு வரை, ஒரு வருடம் வரை அந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த குகைக்கு உள்ளே.
அவர்களின் ரத்தம் குகை வாயிலை வரை வந்து சிந்துவிட்டது. இதை பார்த்த சுக்ரீவன் வாலி இறந்திருக்க கூடும் என்று நினைத்து மாயாவி தன்னையும் கொன்று விடுவானோ என்று எண்ணி அவசர அவசரமாக அந்த குகையின் வாயிலை மூடிவிட்டு கிஷ்கிந்தைக்கு சென்று விட்டான் சுக்ரீவன். சரி, அந்த குகைக்கு உள்ளே நடந்த போர் முடிவுக்கு வருகிறது. அதாவது வாலி மாயாவியை கொன்று விடுகிறான். இதன் காரணமாக பிரம்ம ஹத்தி தோஷம் வாலியை தொற்றிக் கொள்கிறது. போரை வெற்றிகரமாக முடித்துவிட்டு வெளியே வந்த வாலி அடைக்கப்பட்ட கல்லை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். ஆனால் அவன் மிகுந்த பலசாலி என்பதால் அந்த கல்லை நகர்த்திவிட்டு குகைக்கு வெளியே வருகிறான். அவன் கிஷ்கிந்தை செல்லும் முன்பு அவனுக்கு ஏற்பட்ட அத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கருதி வாலி வசிஷ்ட முனிவரிடம் சென்று வணங்கி தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செய்யுமாறு வேண்டுகிறான். அதற்கு வசிஷ்டர், நீ இந்த வனத்தின் வழியாக செல், அங்கே ஒரு கடம்ப வனம் வரும். அதில் எந்த இடத்தில் மாடும் புலியும் ஒன்றாக விளையாடி கொண்டிருக்கிறதோ அந்த இடம் மிகவும் தெய்வத்தன்மை வாய்ந்த இடம். அங்கு ஆயிரத்தி எட்டு கலசம் வைத்து ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் உன்னுடைய தோஷம் அனைத்தும் நீங்கும் என்று அருளுகிறார். அதே போல வாலி இத்தலத்திற்கு வரும்பொழுது மாட்டின் முதுகின் மேல் புலி உட்கார்ந்து விளையாடி கொண்டிருப்பதை பார்க்கிறான். இது எவ்வளவு புண்ணியமான பூமி என்பதையும் உணர்ந்து கொண்டு மிகவும் ஆச்சரியமடைகிறான். அதன் பிறகு இங்கு ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பூஜித்து தன்னுடைய ஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறான். அதன் பிறகு வசிஷ்டரும் நாரதரும் இந்த புண்ணிய பூமிக்கு வருகிறார்கள். இங்கே வாலி நதி என்ற தீர்த்தம் ஒன்றை உருவாக்குகிறார்கள். புலியும் மாடும் ஒன்றாக விளையாடி கொண்டிருப்பதால் இது ரிஷபாபுரி என்று போற்றப்படட்டும் என்றும் உபதேசம் செய்கிறார்கள். அவ்வாறு வாலியினால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடமே இந்த திருத்தலம். ஆகையால் இந்த திருத்தலத்தின் மூலவர் வாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த பகுதி கபாலிக சைவ வழிபாட்டு முறை வழக்கத்தில் இருந்த காரணத்தினால் இத்தலத்தின் மூலவரை கபாலீஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த திருத்தலம் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதை விளக்கும் வண்ணம் இந்த தலத்தின் முந்தைய அமைப்பு ஆவுடையாராக இருந்திருக்கிறது. அதாவது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை அம்மனுக்கு தனி சன்னதிகள் கிடையாது. சிவனையும் பார்வதியையும் லிங்கம் மற்றும் ஆவுடை என்ற ஒரே அமைப்பில் வழிபட்டு வந்திருக்கிறார்கள் இத்தலத்தில். திருப்பணி செய்யும் முன்பு இந்த அமைப்பிலேயே இருந்த காரணத்தினால் இந்த தலம் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் சோழர்கள் வாழும் பூமி, அதாவது சோழர்கள் ஆட்சி செய்யும் பகுதி என்றாலே வளமாக இருக்கும் என்பதுதானே வரலாறு.
இந்த மிகுந்த வளத்தின் காரணமாக இங்கு வாழ்ந்து வந்த மக்கள் அதிக அளவில் தான தர்மங்களிலும் பூஜை விதிமுறைகளிலும் மிகுந்த அறநெறியாகவும் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அந்த சமயம் வேமன் என்னும் அரக்கன் இந்த பகுதி மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தி வந்திருக்கிறான். இப்பகுதி ஆண்களை அறநெறி தவறி நடக்க பணித்திருக்கிறான். இதனால் பெண்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கிருக்கும் அம்மனிடம் மாங்கல்ய பூஜை செய்து வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அம்மன் தனது கையில் இருந்த அஸ்திரத்தை ஏவி அந்த அரக்கனை தாமரை மலராக மாற்றி கையில் ஏந்தி கொண்டாள். இதன் காரணமாக அம்பாளுக்கு அறம் வளர்த்த நாயகி என்ற திருப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட அம்மனின் திருக்கைகளில் தாமரை மலர் ஏந்தி நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு மாங்கல்ய பூஜை ஆண்டுதோறும் மிக சிறந்த முறையில் கொண்டாடப்படுகிறது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான பெண்கள் இந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். அதே போல இந்த சேவூர் சிவாலயத்தில் ஐந்து திங்கட்கிழமைகள் பஞ்ச கவ்ய அபிஷேகம் செய்தால் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும், தொழில் விருத்தி அடையும் என்பது ஐதீகம். அதாவது சென்னை தலைமை செயலக வளாகத்தில் செயல்படும் ஓரியண்டல் நூலகத்தில் சேவூர் புராணம் ஓலைச்சுவடி வடிவில் அமைந்துள்ளது. அந்த சேவூர் புராணத்தில் இது பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது முன்னொரு காலத்தில் ஒரு ஏழை தச்சன் வியாபாரத்தில் மிகுந்த நஷ்டம் ஏற்பட்டு மிகவும் வேதனை இருந்திருக்கிறான். அந்த சமயம் வியாபார நிமித்தமாக இந்த சேவூருக்கு வருகை புரிந்திருக்கிறான். அதே சமயம் ஆரை நாட்டில் சேவூர் மிக பெரிய ஊர். அப்பொழுது வாலீஸ்வரரின் மகிமை கேள்விப்பட்டு தொடர்ந்து ஐந்து திங்கட்கிழமை இத்தலத்திற்கு வந்து வாலீஸ்வரருக்கு பஞ்ச கவ்ய அபிஷேகம் செய்து தன்னுடைய கஷ்டத்தை போக்குமாறு வேண்டியிருக்கிறான். அவ்வாறு ஐந்தாவது திங்கட்கிழமை கோவிலுக்கு வரும்பொழுது வாலீஸ்வரர் அந்தணர் உருவில் கோவிலின் பின்புறம் வந்து தச்சனை மறித்து தான் ஒரு பிரம்மச்சாரி என்றும் தான் துறவு பூண்டு காசிக்கு செல்வதால் என்னிடம் உள்ள தானியங்களை அன்னபூரணிக்கு தானமாக அனுப்ப வேண்டும் என்றும் அதனால் எனக்கு ஐந்து எருமை மாட்டு வண்டிகள் செய்து தருமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டங்களில் உழவுக்கு எருமைகளை பயன்படுத்தும் வழக்கம் இருந்திருக்கிறது. ஐந்து மாட்டு வண்டிகளை செய்யும் ஆர்டர் கிடைத்த மகிழ்ச்சியில் அந்த தச்சன் மிகவும் சந்தோஷப்பட்டிருக்கிறான். அதைத் தொடர்ந்து ஒரு வார அவகாசத்தில் அந்த ஐந்து வண்டிகளை செய்து தருவதாக கூறிவிட்டு அட்வான்ஸ் தொகையை வாங்கி கொண்டு சென்றிருக்கிறான். பிறகு ஒரு வாரம் கழித்து வண்டிகளுடன் கோவிலுக்கு வந்த தச்சன் அந்த அந்தணரை ஊர் முழுவதும் தேடியிருக்கிறான். ஆனால் அந்த அந்தணரை கண்டுபிடிக்கவே இயலவில்லை. அதன் காரணமாக ஊர் மக்களிடம் அவரை பற்றி விசாரித்திருக்கிறான். ஊர் மக்களோ அப்படி ஒரு அந்தணர் இந்த ஊரில் இல்லவே இல்லை என்று கூறிவிட்டார்கள். அதன் பிறகு தனக்கு அருளியது வாலீஸ்வரர் தான் என்றும் அவருடைய மகிமையை புரிந்து கொண்ட தச்சன் அன்றிலிருந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை தவறாது வாலீஸ்வரரை வேண்ட தொடங்கியிருக்கிறான். அதன் பிறகு அந்த தச்சன் செல்வ செழிப்போடு இப்பகுதியில் வாழ்ந்து வந்திருக்கிறான்.
இதைத்தான் சொல்கிறது சேவூர் புராணம். அதாவது திங்கட்கிழமை தோறும் வாலீஸ்வரரை வணங்க வருபவர்கள் அந்த வாலீஸ்வரர் சன்னதியை ஒரு முறை சுற்றி வருவதற்குள் அவர்களுடைய வேண்டுதலை நூத்தி எட்டு முறை மனதிற்குள் உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சரி, நமது திருக்கோவிலில் ஆடல் பெற்ற தாண்டவம் அக்னி தாண்டவம் ஆகும். இந்த திருக்கோவிலில் இறைவன் அக்னி தாண்டவம் ஆடிய பொழுது தாண்டவத்தின் உக்கிரத்தை கண்டு அஞ்சிய தேவர்களும் முனிவர்களும் சென்று ஒளிந்து கொண்ட இடமே திருப்புக்கொளியூர், அதாவது தற்போதைய அவிநாசி. அதன் பிறகு இறைவன் திருப்புக்கொளியூரில் எழுந்தருளி தேவர்களுக்கு அருள் புரிந்திருக்கிறார். இந்த தகவலை அவிநாசி தல புராணமும் சேவூர் புராணமும் கூறுகிறது. இத்திருக்கோவிலில் சேவூர் சமஸ்தானத்தினர் தொடர்ந்து ஐந்து வருடங்கள் அணையா யாகங்கள் நடத்தி ஸ்ரீ சக்கர எந்திரத்தை உயிர் பெறச் செய்ததாக கூறப்படுகிறது. அந்த எந்திரத்தில் வரையப்பட்ட எந்திர அமைப்பை பயன்படுத்தி இன்று வரையிலும் அவ்வம்சத்தை சேர்ந்தவர்களால் பாம்பு, தேள் மற்றும் கொடிய விஷயங்களில் இருந்து தங்களை காத்துக் கொள்கிறார்கள். இந்தியாவில் அந்நியர்கள் வருகையால் சேதமடைந்த கோவில்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. அந்நியர்கள் வருகையின் பொழுது கோவிலில் இருந்த ஸ்ரீ சக்கரத்தை பாதுகாக்கும் பொருட்டு அந்த சக்கரம் சமஸ்தான கோட்டைக்கு மாற்றப்பட்டது. கோட்டையில் சக்கரத்தை பாதுகாப்பது கடினம் என்று எண்ணிய சமஸ்தானம் அந்த சமயம் பேரூர் சமஸ்தானம் மிக அடர்ந்த வனப்பகுதிக்குள் இருந்த காரணத்தினால் பேரூருக்கு கொண்டு சென்று அங்கு வைத்து பாதுகாப்பாக அந்த ஸ்ரீ சக்கரத்தை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். மேலும் ஸ்ரீ சக்கரம் பேரூர் சமஸ்தானத்திற்கு அனுப்பப்பட்டதாக கல்வெட்டுக்கள் கூறுகிறது. ஸ்ரீ சக்கரம் பேரூர் சென்ற பிறகு பேரூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் மிகவும் சீரும் சிறப்புமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த சேவூர் ஆலயத்தின் தலவிருட்சம் வன்னி மரமாகும். இந்த தலத்தில் உள்ள வன்னி மரத்தின் பட்டையும் இலையையும் வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். சுந்தரமூர்த்தி நாயனாரால் தேவார வைப்பு தலமாக விளங்கும் இந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் பஞ்சலிங்கம், சகஸ்கரலிங்கம், சூரியன், சந்திரன், நால்வர் ஆகியோர் திருக்காட்சி அளிக்கிறார்கள். மேற்கு நோக்கி சனீஸ்வரர் தனி சன்னதியில் காட்சி அளிக்கிறார். நவகிரக மண்டபமும் இங்கு அமைந்துள்ளது. கோவிலுக்கு எதிரே வெளியில் தீபஸ்தம்பம் அமைந்துள்ளது. இதில்தான் வாலி சிவபூஜை செய்த சிற்பம் காணப்படுகிறது. அருகிலுள்ள அரச மரத்தின் அடியில் விநாயகரும் வீற்றிருக்கிறார். இவருக்கு அருகில் பான வடிவில் சிவலிங்கமும் இருக்கிறது. இரண்டு புறமும் ராகுவும் கேதுவும் இருக்கிறார்கள். திருமண புத்திர தோஷம் உள்ளவர்கள் இவ்வாலயத்திற்கு வந்து மூலவரையும் அம்பாளையும் முருகனையும் வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் தோஷ நிவர்த்தி கிடைப்பதாக நம்பிக்கை இருக்கிறது. தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் மீண்டும் இந்த ஆலயத்திற்கு வந்து சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்து விசேஷ அபிஷேகம் செய்து தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். ஆலயத்தின் இறைவனுக்கு இடதுபுறத்தில் அம்பிகை அறம் வளர்த்த நாயகி தனி சன்னதியில் காட்சியளிக்கிறாள். இவ்விரு சன்னதிகளுக்கு நடுவில் பாலசுப்பிரமணியர் திருக்காட்சி தருகிறார்.
அவர் இடது கையில் சேவல் வைத்திருக்கிறார். பொதுவாக முருகன் தலங்களில் சுவாமி கையில் சேவல் கொடிதான் இருக்கும். இங்கு சேவலே வைத்திருக்கிறார். இது மிகவும் வித்தியாசமான அமைப்பு. இவருடைய பீடத்தில் சிம்மமும் இருக்கிறது. வள்ளி தெய்வானை உடன் இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் காட்சியளிக்கும் நடராஜர் பற்றி ஏற்கனவே நான் தெரிவித்திருக்கிறேன். அதாவது இங்கு நடராஜர் தனி சன்னதியில் திருக்காட்சி தருகிறார். இந்த மூர்த்தி மிகவும் விசேஷமானவர். விசேஷமான ஐந்து தலத்து நடராஜர்களின் உருவத்தை ஒன்று சேர்த்து புதிய முறையில் இந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இத்தலத்தில் இவருக்கு ஆருத்ரா தரிசன விழா வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இத்தலம் நடு சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் தல விநாயகரின் திருநாமம் அணுக்கை விநாயகர். இந்த ஆலயம் ஐந்து நிலையுடன் கூடிய ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். கோவையிலிருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சேவூர் திருத்தலம் அமைந்துள்ளது. கோவையிலிருந்து கோபி மற்றும் அந்தியூர் செல்லும் பேருந்துகள் அனைத்தும் இந்த தலம் வழியாகத்தான் செல்கிறது. திருப்பூரிலிருந்து வருபவர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அவிநாசி வந்து அவிநாசியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் பயணித்தால் இத்தலத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.